நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்திங்கன்னா தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் கும்பாபிஷேகம்னு சொல்லி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன். நேற்று காலையில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் மட்டும் போயிருந்தாங்க கும்பாபிஷேகம் பார்க்குறதுக்காக. ஏன்னா காலையில் வந்து <clears throat> குமரனுக்கு வந்து டென்த்து எக்ஸாம் இருந்துச்சா, அதனால் என்னால் போக முடியல. பாப்பாவுக்கு வந்து லோக்கல் ஹாலிடே தான், ஆனாலும் கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறதுனால அவங்க நான் சமாளிச்சுக்கிட மாட்டேன், நீங்கள் வரும்போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் பார்க்க போயிட்டாங்க. நல்லா கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனாங்க. ஏழு மணிக்கெல்லாம் போயிடணும் அப்படின்னாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக கிளம்புனாலும் கரெக்டான இடத்துலேருந்து நல்லபடியாக கும்பாபிஷேகம் பார்த்துருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா லைவில் நிறையா லோக்கல் சேனல்லலாம் லைவ்லலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஃபுல்லாக பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. குமரனை பார்த்தீங்கன்னா காலையிலே கொண்டு எக்ஸாமுக்கெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நானும் லைவெல்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மத்தியானம் போல் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். மத்தியானம் சரியான வெயில். அப்புறம் சொன்னாங்க, ஹஸ்பண்டும் சொன்னாங்க கூட்டம் அதிகமாக இருக்குது, நம்ம ஈவினிங் போல் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் குமர எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் போகலை, நம்ம ஈவினிங் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய அந்த டான்ஸிங் குதிரை, அப்புறம் ஒட்டகம் இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்து கோயிலில் விட்ருக்காங்க. காலையில் டைமில் பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்குது. என்ன தான் கூட்டம் இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு குடுப்பனை கொடுத்து வச்சுருக்கணும். நம்ம வந்து ஈவினிங் தான் போக முடிஞ்சது. ஹஸ்பண்ட் மட்டும் போயிட்டு வந்திருந்தாங்க. நல்ல கூட்டமாக இருந்திருக்கு கோயிலில். ரத வீதிகள் மட்டும் இல்லாமல் தென்காசியில் இருக்க எல்லா தெருக்கள்லையுமே, கோயிலில் சுற்றி உள்ள அவ்வளோ தெருக்கள்லையுமே பார்த்திங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துதான். அதே மாதிரி அன்னதானமும் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் நீர்மோர், அப்புறம் தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுறக்கூடாதுங்கிறதுனால நிறையவே கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே மார்க்கெட் கிட்ட காய்கறி மார்க்கெட் இருக்குது தென்காசியில், பெரிய மார்க்கெட்டு. அங்கே வந்து அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ஹஸ்பண்ட் வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி ஸ்லோ பண்ணியிருக்காங்க. ஆனால் கூட்டம் பார்த்திங்கன்னா இங்கேயுமே அதிகம். அப்படின்னா பாருங்கள் கோயில் கூட்டம்லாம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி இங்கேயுமே நிறைய கூட்டம் இருந்துச்சு தான். அவங்க வந்து சரி இவ்வளோ நேரம் நின்று வெயிட் பண்ணி சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஊர் ஊராக அன்னதானம், ஊர் ஊராக நீர்மோர் அப்படின்னு சொல்லி நல்லா நிறைய அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிராஃபிக்லாம் பார்த்திங்கன்னா பஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கங்கே திருப்பி விட்டுட்டாங்க. அதனால் ரொம்ப ஓரளவு இந்த போக்குவரத்து வந்து நெரிசல் இல்லை. இல்லைன்னா ஏற்கனவே பார்த்திங்கன்னா தென்காசி வந்து நிறைய போக்குவரத்து நெரிசல் உள்ள ஒரு இடம், அதெல்லாம் கம்மியாயிருச்சு ஓரளவு. அங்கங்கே மாற்றி விட்ட உடனே நல்லா இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து அதிகங்கிறதுனால ரொம்ப நல்லா இருந்திருக்கும், நம்மளால் தான் போக முடியல. அப்புறம் ஈவினிங் போல், ஈவினிங்கிறது பார்த்திங்கன்னா நைட் ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு வீட்டிலேருந்து கிளம்புறப்பவே. அவ்வளோ நேரம் தான் நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். போனீங்க அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோயில் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய லைட்ஸ் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏதோ ஒரு பக்கத்தில் உள்ள பூ கடைக்காரங்களா யாருன்னு தெரியல, யாரோ ஒருத்தங்க சார்பாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதில் பேர் கூட நேம் போர்டு கூட வச்சுருந்தாங்க. நான் அதை உங்களுக்கு காமிக்கலை. இந்த நிறைய பார்த்திங்கன்னா சூப்பராக அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி பூக்கள்லாம் கலர் கலராக இருந்தோடனே அதுவே சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு குட் வைப்பாக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த அத்தைப்பூ கோலம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியும் கூட அந்த போட்டு சென்டரில் வந்து குத்து விளக்கு வச்சு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. நாங்கள் போகிற டைமில் தான் பார்த்திங்கன்னா உள்ள கோயிலில் வந்து அம்மனுக்கும் ஐயனுக்கும் பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் நடந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் போன ரெண்டு நேரமுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. காலையில் ஹஸ்பண்ட் போனதும் சரி, அவங்க வந்து கரெக்டாக கும்பாபிஷேகம் டைமுக்கு போனாங்க. அப்புறம் ஃபேமிலியோட பார்த்திங்கன்னா கரெக்டாக உள்ள கோயிலுக்குள்ளே போகவுமே பார்த்திங்கன்னா அம்மனுக்கும் ஐயனுக்கும் திருக்கல்யாணம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஏன்னா எங்களுக்கு தெரியாது திருக்கல்யாணம் இந்த டைமில் இருக்குமா அப்படின்னு கூட தெரியாது. ஆனால் நாங்கள் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த டைமுக்கே போயிருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அங்கே கூட்டத்தில் உட்காரலாம் முடியலை, ஏன்னா ஏற்கனவே ஃபுல்லாக உட்காந்துருந்தாங்களா. சரி நம்ம அந்த இடத்துல நின்னாலே குட் வைஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே கோயிலெலாம் சுற்றி வந்து நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு அங்கேயே இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கடுத்து பாருங்கள் திருக்கல்யாணம் நடக்குது. இதுதான் இதுதான் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில். எங்கள் ஊரை பொறுத்த பொறுத்த வரைக்கும் யாரும் பார்த்திங்கன்னா தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில்னு அப்படி டீட்டெயிலாலாம் சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோபுரத்தை தான் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவாங்க. கோபுரவாசல் போயிட்டு வந்தேன், கோபுரவாசல் போயிட்டு வந்தேன் அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர தென்காசி கோயில் அப்புறம் காசி விஸ்வநாதர் கோயிலெலாம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியில் யாரை கேட்டாலும் நான் கோபுரவாசல் போனேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது கோபுரவாசல்ங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நாங்கள் பார்த்திங்கன்னா உள்ளே நிறைய நாட்டியம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் பசங்களுக்கு எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு வெளியே வந்து உட்காந்துருந்தோம். கோபுரவாசல் முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நிலா நிலா வெளிச்சத்தில் நல்லா கோயிலில் உட்காந்துருந்தோம். ரொம்ப சந்தோஷம். ஃபேமிலியோட ஒரு குட் வைஃபான ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டு நாளுமே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனது ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இனிமேல் வர்ற நாட்களில் முடிஞ்சால் போய் கோயிலுக்கு போய் சந்தோஷமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.